வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், இலங்கையிலேயே முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒட்டிசுட்டான் என்ற இடத்துல தான் நாங்கள் நிற்கிறோம். ஒட்டிசுட்டானில் வந்து கற்றிலமடு என்ற இடத்துக்கு போக போகிறோம். அதுக்கு முதல் எங்களுடைய சனலை பார்க்குற உறவுகள் எங்களுடைய சனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெல்லை தட்டவணும். அதே மாதிரி எங்களுக்கான ஆதரவை நீங்கள் தரவணும், அதுக்கான கமெண்ட்ஸ் எழுதவணும். எங்களுடைய தமிழர் வரலாற்றிலேயும் சரி, மன்னர்களுடைய வரலாற்றிலும் சரி, பலருடைய காட்டி கொடுப்புகளாலே வந்து பல மன்னர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இறந்திருக்கிறார்கள். உறவுகளே, நாங்கள் இப்போ பண்டாரவன்னியனுடைய, அதாவது வந்து பண்டாரவன்னியன் வந்து காட்டி கொடுக்கப்பட்ட இடத்தையும் வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து நாங்கள் எங்களுடைய காணொலியில கொண்டு வர போகிறோம். அதே மாதிரி நாங்கள் சமாதி ஒன்று இருக்கிறதாக நாங்கள் தகவல் கிடைச்சித்தான் அந்த இடத்தை நாங்கள் சென்று சமாதி இருக்கிறது என்ற இடத்தை நாங்கள் எங்களுடைய காணொலியில கொண்டு வர போகிறோம். எங்களுடைய சேனலை நீங்கள் நல்லா பகிரவணும், நல்லா சப்ஸ்கிரைப் பண்ண வேணும் என்று கேட்டுக்கொண்டு, நாங்கள் உள்ளே போய் அந்த பண்டாரவன்னியனுடைய நினைவாலயம், அந்த சமாதி, இந்த அவருடைய, அதாவது வந்து பண்டாரவன்னியன், மாவீரன் பண்டாரவன்னியன் எந்த இடத்துல காட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறார், எங்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்றதை வந்து அந்த இடத்துக்கு சென்று நாங்கள் அதை காணொலியில கொண்டு வருவோம். சமாதி இருப்பதாகவும் நாங்கள் ஒரு தகவல் கிடைச்சி தான் போறோம். பாருங்க உறவுகளை, அங்க நாங்கள் போவோம்.
அப்படியே நடந்து போங்க. இல்ல, ஃபுல்லா
அன்பு உறவுகளே, இதுல இருக்கிற மரத்தை பாருங்க. இந்த மரத்தடி இந்த இடத்துல தான், இந்த மரத்தடியில இருந்து தான் காக்கவன்னியனால வந்து இந்த கடைசி ஆண்ட மன்னன் பண்டாரவன்னியன், மாவீரன் பண்டாரவன்னியன் காட்டி கொடுக்கப்பட்டு இந்த இடத்துல தான் அவர் வந்து கொல்லப்பட்டதாக வந்து இந்த பிரதேச மக்கள் சொல்லினோம். அந்த வகையில இந்த இடத்துல வந்து அவருடைய சமாதி இருப்பதாகவும் சிலர் இல்லை என்று சொல்லினோம். ஆனா ஆங்கிலேயர் வந்து இவருக்கான இந்த பண்டாரவன்னியனுக்கான ஒரு நினைவு கல் ஒன்று இங்க நாட்டப்பட்டிருக்கு. அப்ப நினைவு கல்லோட சேர்ந்து ஒரு நினைவு சிலையும் ஒன்று எழுப்பப்பட்டிருக்கு. வேறங்க உறவுகளை, நான் அந்த பண்டாரவன்னியனுடைய அந்த நினைவு கல் வந்து ஆங்கிலேயர்களால் வந்து 1803ஆம் ஆண்டு இது வந்து இதுல வந்து ஒரு நினைவு கல் ஒன்று நாட்டப்பட்டிருக்கு. இது சமாதி என்று சொல்லினோம், சமாதி இல்லை என்று சொல்லினோம். ஆனா அந்த பிரதேச மக்கள்ல ஒரு சில ஆட்கள் சமாதியா அல்லது நினைவு கல்லான்றது சரியாக சொல்ல முடியாம இருக்குன்னு சொல்லி உறவுகள் சொல்லினோம். இதுதான் இந்த பண்டாரவன்னியனுக்கான நினைவு இடம். நினைவிடம் வந்து இங்க வந்து காட்டியிருக்கு. இதுல வந்து பல இன்றைக்கும் மக்கள் வந்து இதை பார்வையிட்டு செல்லினோம். இந்த வரலாற்றை தேடிக்கொண்டுதான் இருக்கு. அதோட வந்து இங்க பாருங்க, இந்த இடத்துல வந்து ஒரு பண்டாரவன்னியனுடைய வீரத்தை குறைக்கும் வீர வரலாற்றை காட்டக்கூடிய மாதிரி பண்டாரவன்னியன் உடைய நினைவு சிலை ஒன்று வந்து இங்க வந்து மேலே உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நினைவு சின்னத்தினுடைய பண்டாரவன்னியனுடைய அந்த வேகத்தையும் அந்த அவர் நிற்கிற நிலையையும் பார்த்தா தெரியும். இறுதியாக இந்த மண்ணை ஆண்ட பண்டாரவன்னியன், மாவீரன் பண்டாரவன்னியனுடைய நினைவு தூவில தான் நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம். இது ஒரு பெரிய மரம். இந்த மரம் வந்து அந்த காலத்திலிருந்து இருந்திருக்கு. இந்த மரம் வந்து இன்றைக்கு பெரிய அளவில் சுத்தி இருக்கு. ஆனா இந்த மரத்தை தான் காட்டினோம். இந்த இடத்துல தான் இவர் காட்டி கொடுக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த இடத்தை சுத்தி ஒரு பெரிய ஒரு வளைவும் ஒன்று கட்டி இருக்கணும். மரம் காலப்போக்குள்ள இன்னும் பெருசாகலாம் என்று சொல்லி. ஒவ்வொரு தமிழருடைய வரலாறும் ஒவ்வொரு விதமாக வரலாறுகள் எழுதப்பட்டு கொண்டுதான் இருக்குது. ஆனால் இங்க பார்க்கிற பொழுது உண்மையிலே இந்த பெரிய ஒரு மரம் தான். ஆனால் இந்த மரம் வந்து எப்படி பாருங்க, இதுக்குள்ள பாம்பு புத்துகளும் வந்துட்டுது. ஆனால் ஒரு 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 வரலாற்று நாயகன், ஒரு வரலாற்றில் வந்து மிகப்பெரிய ஒரு மன்னன், கடைசியா இறுதிய vanniயை ஆண்ட பண்டார வன்னியன் இந்த இடம்தான் என்று சொல்லி இந்த மரத்தை தான் அடையாளமா சொல்லினான். இந்த இடம், இந்த காட்டி கொடுக்கப்பட்ட இடத்துல, இந்த இடத்துல இருந்து தான் காட்டி கொடுக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கலாம்னு சொல்லி சொல்ல, அதுக்காகத்தான் நாங்கள் அதையும் நாங்கள் நினைவு தூய காட்டியிருந்தோம். இதுல வந்து ஒரு பெரிய ஒரு வட்டமா கட்டி இருக்கணும். என்னடா இந்த இடங்கள் எப்பவும் பாதுகாப்பா இருக்கணும்ன்றதுக்காகத்தான் காட்டியிருக்கணும். அதெல்லாம் வந்து பெரிய ஒரு இதா இருக்குது. என்னன்னு சொன்னா அந்த காளான்னு சொல்லி காளான் மாதிரி தான் அது மரத்திலிருந்து அப்படி வந்திருக்குது. பண்டார வன்னியன் ஆண்டதிரு நாட்டினினை பண்டார வன்னியன் ஆண்டதிரு நாட்டினினே பண்டாவின் மகள் வந்து ஆளலாமோ. சாவினை சுமந்தவர் மண்ணுக்குரமானவர். இப்படி பல பாடல்களும் இருக்கும்.